பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய பேரருளால் புனிதமான ஈமான் என்ற பொக்கிஷத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் இறைவனுடைய நெருக்கமான நல்லடியார்களாக அல்லாஹ் என்றும் நம்மை ஆக்கி அருள வேண்டும். இன்றைய தகவல் நேரத்தில் உலகமே அதிர்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள், அல்லாஹினுடைய இறை இல்லமாம் புனிதமான மஸ்ஜிதை இஸ்லாமியர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட ஒரு தினம். இந்த தினத்தை நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. இறைவனுடைய இல்லம் என்பதும் இறைவனை சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் அது கண்ணியப்படுத்த வேண்டிய பொருளை, கண்ணியப்படுத்த வேண்டிய விஷயங்களை கண்ணியப்படுத்த சொன்ன இறைவனுடைய கட்டளையை மதிக்காவிட்டால் அது நமக்கே அது எதிராக அமையும் என்பதில் நமக்கு நடந்த, நம்மை விட்டும் தகர்க்கப்பட்ட ஒரு மஸ்ஜித், இதன் மூலமாக நாம் பல பலவிதமான படிப்பினைகளை பெற கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறோம். ஒமன் யுஅஸிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹினுடைய சின்னங்களை, அல்லாஹ் கண்ணியப்படுத்தியவைகளை யார் கண்ணியப்படுத்துகின்றாரோ மதிக்கின்றாரோ இவர்தான் அல்லாஹுக்கு பயந்து தக்குவா உடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ் அருள்மறையிலே கூறியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த பள்ளிவாசலை நம்மை விட்டும் இழந்து இருக்கக்கூடிய இந்த கவலையான தருணத்திலே ஒன்றை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை விட்டும் இந்த இழப்பு ஏற்பட்டுவதற்கு என்ன காரணம் என்பதை நமக்கே தெரியும். அல்லாஹினுடைய இறை இல்லங்களை நாம் கண்ணியப்படுத்தவில்லை. அல்லாஹ் கண்ணியப்படுத்த சொன்ன அந்த இறை இல்லங்களை நாம் கண்ணியப்படுத்தாதன் காரணமாக, கண்ணியப்படுத்துதல் என்றால் என்ன? இறைவனுடைய இல்லம், இறைவனுடைய மஸ்ஜித் அது வழங்கப்படக்கூடிய நிலையாக இருக்க வேண்டும். அந்த நிலை இல்லாதன் காரணமாக ஒன்றும் கைவிடப்பட்டது நம்மை விட்டும். இன்னொன்று, வணக்கங்கள் செய்யாமல் அந்த வணக்கத்தினுடைய விஷயத்திலே பொடுபோக்கு காட்டியதின் காரணமாகவும் நம்மை விட்டும் அல்லாஹ் இதை இழக்கச் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டது. என்ற போதிலும் எந்த வகையிலும் நம்முடைய உரிமைகள் நம்மை விட்டும் போய்விடக்கூடாது. இஸ்லாமிய சட்டங்கள், இஸ் ஷரியத்தினுடைய கோட்பாடுகள் நம்மை விட்டும் மாற்றிவிடுவதற்கு என்னென்னவோ வழிகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த நேரத்திலே ஷரியத்தினுடைய விஷயங்களிலே நாம் எந்த அளவுக்கு பூரிப்போக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஈமானும் முழுமை பெற்றதாக இருக்கும். ஷரியத்தினுடைய சட்டம் என்ன? ஒரு இறை இல்லம் இறை இல்லமாக பாவிக்கப்படும் படுவது என்பது அது கியாமத்து வரைக்கும் இருக்க வேண்டும். இறை இல்லமாக அதை கட்டப்பட்டு விட்டால், அது வக்ஃப் செய்யப்பட்டு விட்டால், அது கியாமத்து வரைக்கும் அது இறை இல்லமாகவே வணக்கஸ்தலமாகவே அது அமைக்கப்பட வேண்டும். இதற்கு மாற்றமாக எந்த வகையிலும் நாம் விட்டுக் கொடுக்க முடியாது. பிறருக்கு எந்த வகையிலையும் நம்மளுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க முடியாது என்ற போதிலும் நாம நம்மளுடைய ஈமானை சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த டிசம்பர் ஆறு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படிப்பட்ட அந்த நாளின் மூலமாக நம்மளுடைய ஈமானை மறுபரிசீலனை செய்து நம்மளுடைய நல்ல அமல்களை மென்மேலும் அதிகமாக்கிக் கொள்வதற்கும் இறை இல்லம் இறை சின்னங்களை எல்லாம் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நாம் மேலும் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். அல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.